ரிஷாக்கா ரிஷா காமி.
ஏய் பாரு.
மயோனே மாயோ நான் பாட
நல்லாவே இல்லை.
அம்மா உன் கவனம் கருப்புடா.
மாட்டேன், அதுதான் சொன்னேன்.
ஏ ஒயிட் எடுத்துன்னு வரலாம், அந்த அண்ணன் எடுத்து தராங்க. ஏ வா போலாம்.
அம்மா இது வேணாம், இது நம்மளுது இல்லடா, யாருக்கோ அது நம்மளுது.
இங்க பாருங்க.
அது போய் கூட்டம் ஜோடி பிடிச்சி.
மாயம் செய்து
பாப்பா டான்ஸ் போட பாட்டு போட.
ஆ ஆண்டி இன்னைக்கு ராஜா ராணி விளையாடுறோம். ஏய் பாக்குது பாரு, போட்டோ எடுக்கணும் பாக்குது பாருமா. மூஞ்சி தெரியுது.
சரி, 350 ரூபாய்க்கு நைட்டி ஷால் தரேன், வாங்கிக்கலாம்.
ஆண்டி அப்படியே சேர்த்து என்ன போட்டோ எடுங்க.
அது அவ்வளோ போகணும், ஊருக்கு போயிட்டு தான் ஆர்டர்.
காமிடா ரிஷாமா, கீழே வந்து உட்கார அப்படியே.
அம்மா என்னோட போட்டோ எடுமா.
எத்தனைம்மா?
ஆட்டு பேட்டா காட்டுட்டா.
அவன் குடிக்க மாட்டேன்றான், அவன மாதிரியே இருக்கிறான்.
வா.
6 in the six. Vichilaka, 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 Vich. All ball, lucky ball, lucky number 7, 7 in the seven.
பரவாயில்ல.
என்னது? கிங்கு. கிங்கலக்கா, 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 king. All ball, lucky ball, lucky number 8, 8 in the sky.
நீ படிச்சிருந்த இன்னும் அவ்வளோ இருக்குதடி.
बेटा पारू खा लो इडली ले लगा था क्या? हाँ
காய்க்குமா பரபர ஹோகானா.
தீதி வாங்க தீதி, வேஸ்ட் பண்ணாத விடு, போதும்.
ஆயி
साल है इडली बोले ना काकी बामा
இருக்கட்டும். ஆவா சாயங்காலம் கூட போடுறாங்க இட்லி.
அப்ப வாங்கி வச்சுக்குமா கொடுக்கும் போதே.
ம் காஷிஃபா தூரம் போமா நீ.
இதான் அடிக்கடிக்கு என் கை மேல வந்து வந்து உட்காந்துக்குது.
சரிம்மா.
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. வேணாடா, அதே எதனா சாக்கு வச்சு இது பண்ணுவாங்க. வேணா தீதி.
கதை கேட்க மாட்டேன் பாப்பா. சோறு ஐயோ இந்த வேற வீடியோ எடுத்துக்கிறாடி.
அப்பா கேட்க மாட்டாரு. ஆண்டி ஜூஸ் எடுத்துக்கிறேன்.
பைஜா, உங்க வீட்ல எல்லாம் சண்டை வந்தா 5 நிமிஷம், எங்க வீட்ல 5 நாள் இல்லையா?
ஜூஸ் எடுத்து குடிக்கிறேன்.
கேக்குறியா இல்லையாடியா?
என்ஜாய். இப்போ பக்கின்னு
ஏய், கேக்குறியா இல்லையா?
எங்கன்னா ஓபன் பண்ணி இந்த மாதிரி கலாட்டா பண்ணி குத்து வச்சோடி அது வச்சோடி இது ஒரு கலரம் பண்ணிட்டேன். ஆனா இன்னும் கூட சொல்லல.
உன் பண்ண கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. சும்மா வீடியோ எடுத்துங்கிற.
காண்டிடும்.
5 நிமிஷம் சண்டை வர்ற ஃபேமிலியில எடுத்து போடணும்.
மூஞ்சி கீஞ்சி போட்டேன்னா அதை மரியாதை கட்டுங்க பாத்துக்கோ.
இந்த மாதிரி 5 நிமிஷம் தான் இவங்க வீட்டுல சண்டை வருமா பாருங்க.
அது சண்டே இல்ல, சமாதான சண்டை.
மூஞ்சி போடவே
பைஜா, 5 நிமிஷம் பேசலன்னா என்ன ஆகும்? சாப்பாடு கிடைக்காதா? சாப்பாடு கிடைக்காதா என்ன ஆகும் பைஜா?
ஏய், அவங்க தம்பிங்கெல்லாம் பார்த்து போறாரு வேணாடா,
அதெல்லாம் ஒன்றும் அங்க மூஞ்சில ஸ்டிக்கர் வச்சிருவேன்.
விற்கணும், விற்கலன்னா தான் பரவாயில்ல.
உன் மூஞ்சில குரங்கு வைப்பேன்.
நான் பேர் மாத்துது, அதனால வேற ஒண்ணும் இல்ல.
ஐயோ
ஒரு அட்ரஸ் பார்த்துட்டா கூட போதும்டா.
அத்ததாம்மா நானும் பயப்படுறேன்.
ஃபேமிலியா வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம வந்து ஜாலியா இருக்க போறோம். வாங்க பார்க்கலாம். எல்லாரும் ஒவ்வொரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்கடா கையில. செல்ல குட்டிங்களா, நீ வேண்டாம், நீ விழுந்துருவ.
ஏண்டி சொல்லக்கூடாது, ஒரு சாடி எடுத்துட்டு வந்துருக்கோம், அன்னைக்கே வந்துட்டோம். நீ சொல்லக்கூடாது.
ரியாக்கு நல்லா போயிட்டா கிரிஜாங்க உன்னை. ஏம்மா ஸ்நாக்ஸ் எதாவது பாறையிலேயே அப்படியே நம்மளுக்கு படிக்கட்டு மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. இதுதான் நம்மளுக்கு படிக்கட்டு. இதில் ஏறி நம்ம மேலே போகணும். பிள்ளைங்க மேலே ஏறி போயிட்டாங்க பாருங்க. என் தங்கச்சி வரா சாப்பாடு எடுத்துக்கிட்டு.
எப்படி ஜாலியா இருக்குதா?
தடுக்குது, உட்காரு.
டேய் ஜாலியா இருக்கா குட்டிசுங்களா? குட்டிங்களா ஜாலியா இருக்கா? மூச்சு வாங்குதுல?
பின்னாடி திரும்பி பாருங்க.
எவ்வளோ தூரம் நம்ம ஏறி வந்திருக்கோம் இப்போ. ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
Hi.
Hi பாய்.
Bye.
ஹாய்.
மூச்சு வாங்குது, முடியல.
அம்மா, அங்க கை வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு.
ஆ
இங்க பாருமா, சேரியான்னு எழுதி வச்சுக்கிறா.
ஆமா, அது பேர் வாசி. ஹாய் சொல்லுங்க எல்லாரும், நம்ம ஃபேமிலி எல்லாரும் hi. Hi
எங்கடி ஊருக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பேசாது.
Riya,
எந்த ஊருக்கு வரமோ அந்த ஊருக்கு அந்த மாதிரி.
Risha, Risha ma'am hi.
ஆமா, நீ எதுக்கு ஏறும்போது ஃபீலிங்குன்னு சொன்ன? நாளைக்கு என்ன நடக்குமோன்னு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆயிரம் ஓடும்.
ஐயோ, விவரம் எத்தனை புடிச்சு.
குச்சின்னு தாங்கிறாவ. நீ பேசுற எனர்ஜி எல்லாம்.
அம்மா, என் மூஞ்ச போட்டுறாதீங்க தயவுசெய்து. மோதி போட்டுருங்க, மோதி.
தம்பிக்கு இப்ப வெக்கலாம் போயிடுச்சு, அப்படிதானே கம்மி?
நான் ஏரியா விட்டு ஏரியாக்கிறேம்மா.
Salima,
நான்
நீ போலியா? ஒரே சிரிப்பு இங்க நடக்குது.
அவ படிச்சுக்கிறாள் அந்த மயில் இறகுன்னு தெரியாது.
நாளைக்கு எங்க அழுவ போறேன் நானு.
ಅವಾಗ ಗಾಲಾಗೋ ಬಾಲ ಬಂದರಾಗ.
சரி வா வா. செடி எடுத்துட்டு வந்து அழகா புடுங்கி நட்டு வச்சுட்டு போயிட்டான் என் பாப்பா. ஆ சூப்பர்ரா சூப்பர்.
இது ஒண்ணு மட்டும்.
ஆ
கை இப்படி சைஸ் சொல்றியா அவளை?
ஏய் மச்சான் என்ன தப்பிச்சே?
அடி பாவீங்களா, என்ன விட்டீங்களா? ஒரு வார்த்தை சொன்னீங்களாடி?
அது பார்க்க தான் வந்திருக்குது அலிமே, அது பார்க்க தான் அலிமே வந்திருக்குது.
ஏய் ஏய், எத்தனை வந்துரு.
அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்தீங்கன்னா எதுவுமே பண்ணாதுன்னு கடைசியில வந்து.
ரியா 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 பின்னாடி வா, தாவி புடிச்சுக்கோ உன்னை.
ஏய், அங்க போயிடு, அங்க போயிடு, துர்கா கிட்ட போயிடுற.
இங்க பாரு, அப்பா இருந்தா கூட துரத்திடுவாரு, நான் தூக்க முடியாது உன்னை சொல்லிட்டேன். வந்துரு மரியாதையா. சலிமா நவுர், சலிமா நவுர், சலிமா.
அம்மா, இந்த மாதிரி காட்டுது.
ஆ பின்ன
நவருங்க ஆண்டி, நவருங்க ஆண்டி, நவருங்க.
வீடியோ எடுக்கிற நவுருமா.
அங்க பாரு, இங்க பாரு.
நம்ம பார்த்தோம் சைனா.
எங்க வீட்லயே பாத்துட்டோம் இந்த குரங்கெல்லாம். வா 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 ரியா வா. கஷிஃபா தூரம் நவருமா.
ஆண்டி பாஞ்சு பாஞ்சு
ஆ நடு நடு நடு, சீக்கிரம் நடு.
நாங்க போயிட்டு வரட்டாமா?
எங்க போறோமா? ம் ரியா வா,
ஃபோன் கொஞ்சம்.
இங்க பாரு மம்மிய. அப்படியே பின்னாடி போ, பின்னாடியே போ. ஆ கெடு. ஆ.
ஏய் ஆத்தா ஆத்தா ஆத்தா. பெருசு இல்ல, அது பழைய வீடு, இந்த தூண் வச்ச வீடு. அது யாரு ஜமீல் போய் வீட்டு எதிர்க்க ஒரு வீடு, பழைய வீடு, நம்ம சின்னதா இருக்கும். அந்த வீட்டுல சொல்லும் குரங்கு பேன்லாம் பார்க்கும் இருக்கும். நான் தூக்கி கையில எல்லாம் வச்சுப்பேன் அப்படின்னு. நம்ம பார்த்தா அந்த குரங்கு.
குடிமா சலிமா, நீ இருக்கிற தைரியத்துல தான் சலிமா நான் இருக்கேன்.
நான் ஏதோ வரணும்னு வந்தேன், அவ்வளவுதான்.
வாசி ஹாய் ஹாய்.
யாருக்கு நான் ஓட்டுறேன்?
என்னம்மா பண்றீங்க?
லைவ் போட்டா என்ன பண்றீங்க?
என்னம்மா பண்றீங்க?
அப்புறம்
ஏய் ரிஷா விழுந்துட போற. சீதாப்பழம் மரம் இருக்குது, சீதாப்பழம் இருக்குதா? குரங்கு வந்துச்சுங்க, அதனால கொஞ்சம் குரங்கு துரத்துறதுக்கு குச்சி உடைக்கிறாங்க. நாங்க கோயம்புத்தூருங்க, அப்படிதாங்க பேசுவோம். எங்க?
அது வந்து குரூப்.
ஆஹா. ஐயோ அம்மா, நீ உருண்டாங்க கிடக்குது.
போதும் போதும்டா.
ஐயோ மேலே ஏறி
வாஷிமே அவன் எங்க இருக்கிறான்?
அவன் சும்மாவே தண்ணி டேங்க் மேலே ஏறி நிப்பான்.
இல்ல, இங்க போய் வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜுன்னு கூட்டுனுக்குறான்.
இந்த தண்ணி டேங்க பார்த்தோன்னே அப்பா ஒண்ணு வந்துச்சு. ஜக்கம்மா ஜக்கம்மா வந்திருக்காங்க.
ஐயோ நானும் வரேன், இது பாக்கலடி. வர. ஏ செடிடி.
வயிறு புண்ணாயிடுச்சு.
ஏய், அது எங்க தெரியுமா உனக்கு? அங்க பாரு, அங்க பாரு.
அங்க பாரு ஒருத்தி பயந்துனு பயந்துன்னு இறங்கி வராடி. நான் போலமா ஏம்மா, நான் போலமா, பயம் வந்துட்டேன்.
அப்படியே ஸ்டில்லு புடியாம்மா, அது இறங்கி வருது உச்சியிலேருந்து.
அவங்க இறங்கி வராங்க.
இந்தம்மா திருப்பி நில்லுமா அதே போஸ்ட்ல.
ஆறாம உட்காந்து மேல போய் எடுங்க. இன்னும் கொஞ்சம் மேல போனா தெய்வம்.
சரியா அழகா ஸ்லோவா பண்ணா, அப்படி பண்ண. கால் எடு அக்கா.
பசங்களுக்கெல்லாம் முதல்ல போட்டு
மீன் தூண்டில மீன் பிடிக்கிற மாதிரி தான் கேப் போடணும்.
கால் எடு, கால் எடு அலி. சிரிமா ரிஷா அக்கா, ரிஷா சிரி.
ரியா சிரி.
எஸ்.
ரியா மீன் பிடி, மீன் பிடி.
அப்படியே தண்ணி தான் எல்லாரும் கழுவணும். அப்படியே ஆறுமுகம்.
ஏமா இந்த வலையில எடு, போயிடும் அப்புறம் வலையில.
My place, my
நானுமா நில்லுடா,
my
ஏய் ரிஷா அங்க உட்காரு.
ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க எல்லாரும், ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க.
இதுதான் ஹெல்த்திடா. எப்பவுமே ஆளு வந்து சோறோட சாப்பிட்டா ஹெல்த்தி. இல்லைன்னா கீழே அந்த பக்கம் போய் போட்டுருங்க.
வரும் அந்த மேல போயிடுச்சு எல்லாம். நான் கிடையாது.
ஆ இப்பயே ஃபோன் அடிச்சிடுவேன், அப்பதான் அவர் வரவும் நம்ம போய் பார்த்துட்டு வரோம், கரெக்டா இருக்கும்.
இறங்கிட்டு மட்டும் பசங்க கொஞ்ச நேரம் ஆடுவாங்க, போடாத.
இது டப்புன்னு போனாதான்.
पूरा रेडी लकड़ी उतरना बेटा वाशी।
போற கல்லு போடுறதுக்கு
ऊपर ऊपर मारना से नीचे नहीं, ऊपर मारना।
கல்லு வட்டலே வரும். கல்லு
மா ரியா பாப்பா மா பையா கையை புடிமா.
எங்க போய் தேடுவான்ட்டு இப்ப அது வரையும் அப்படி செருப்பு இல்லாம என்னால நடக்க முடியாது.
அதான் அவன் வாஷிங் பிக்க போறான். உளுந்து கிழுந்து மாட்டிக்கிச்சுனா.
ஐயோ, எங்க பா போயிட்டு அப்படிதான் மாட்டிக்கிச்சு. அப்பா போய் இப்படி ஆண்டி கட்டிச்சுன்னு போய் அப்பா போய் இறங்கிச்சேன்னா.
தாமரை பூ எவ்வளோ அழகா பூத்துருக்குன்னா.
அங்க போ, அந்த பக்கம் போய் கிட்ட போய் நம்மளால பிக்க முடியாது சித்தி.
இதுல ஊத்தி குடிப்பேன்.
குடிக்கூடாது.
சாப்பாடே சாப்பிடுறோம். ஆண்டி இங்க வாருங்க ஆண்டி.
தாமரை பூல.
அம்மா, நாங்க எதுக்கு தெரியுமா நோண்டி நோண்டி எத்த உங்களுக்கு நீ சாம்பர பூ வேணும் வேணும்னு கேட்பலாம் தான் நாங்க.
பாப்பா விஷமா இருக்க போகுது பாப்பா.
பெருசா வேணும் மாதிரியா?
வானா ரிஷாமா.
ஆண்டி உள்ள அசிங்க அசிங்கமா தண்ணி இருந்துச்சு அதுல.
அழகா அடக்கு ரிஷா. இப்படி இப்படி ஆட்டு இலைய.
விளாடணும் இந்த கேம்.
அம்மைய பாரு.
ஏய் மீன் பிடிக்கலாம்.
அம்மா, சில்வர் பிளாஸ்டிக் இது போட்டா உடைஞ்சிடும்ல, அந்த மாதிரி இருக்குமா?
ஏய் போயிட்டு வரேனா, பாய்.
கட்டிட்டாலாமா?
கிளம்பியாச்சு. பாய் பாய் பாய். பாரு பாய்.
இடம் இருக்கும், உள்ளே உட்கார வச்சுக்கோ அவளை கூப்பிட்டு.